மகா பெரியவா சரணம். மனிதன் அந்த பிறவி எடுத்த உடனே சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆசைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கணக்கிலேயே சொல்ல முடியாதுங்க. இந்த உலகத்தையே ஒரு பேப்பராக வச்சு அதில் எழுதணும் அப்படின்னா நம்முடைய ஆசைகள், நம்முடைய கற்பனைகள், இது வேணும் அது வேணும்னு சொல்லிக்கிட்டே வருவோம். சரி, இந்த ஆசைகள் அப்படியே கடைசி வரைக்கும் இப்படி தான் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா அதுதாங்க கிடையாது. அது எப்படி அப்படின்னா அதுக்குத்தான் காலச்சக்கரம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் காலச்சக்கரம், எதற்கெடுத்தாலும் இந்த காலச்சக்கரம்னு ஒன்று சொல்கிறாங்களே அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது நம்ம புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 20 வயசுல இதுதான் வேணும்னு தோணும். ஏன்னா அந்த வயசுல நமக்கு இருக்கக்கூடிய கற்பனைகள், இவ்வளவு ஆசைகள் அவ்வளவு ஆசைகள், அது அளவே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். 30 வயசுல இது வேணும் அப்படின்னு தோணும். 40 வயசுல என்ன ஆகும் அப்படின்னா இதுவே போதும் அப்படின்னு தோணும். 50 வயசுல என்ன தோணுங்க, இப்போ இது இல்லைன்னா கூட என்னங்க பரவாயில்லைங்க அப்படின்னு தோணும். வயசு 60 ஆயிடுச்சுங்க. 60 வயசுல என்ன தெரியுமா தோணும், எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேனா அது போதும் அப்படின்னு தோணும். 70 வயசுல எனக்கு எதுவுமே வேணாம், என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கை கால் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இதுதாங்க கால மாற்றம், கால சுழற்சி, கால நேரம் அப்படின்னு சொல்றது. அப்ப சின்ன வயசுல நம்ம எதுக்கெல்லாம் பிடிவாதம் பிடிச்சோம் பாருங்க, அந்த பிடிவாதம்லாம் சொல்லணும் அப்படின்னா முடக்குவாதமா மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, ஆணவம் அப்படின்னு ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருந்துச்சு. அது எல்லாம் நாளாக நாளாக என்ன ஆகும், இதனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம தலையை குனிஞ்சு கையை கட்டி வாய் பொத்தி அங்கே நின்னா தான் வேலை ஆகும். பிள்ளைங்க முதற்கொண்டு அப்படித்தாங்க, அவங்க கிட்டையும் நம்ம அப்படித்தான் இருந்து ஆகணும். அப்போ பணிவு அப்படிங்கிற நம்மக்கிட்ட விஷயம் வந்துடும். அப்போ நம்ம பணிவாக மாறிடுவோம். சரி, அதுக்கப்புறம் அதிகாரம். அப்படியே இந்த அதிகாரம்னா அப்படியே அதிகாரம் பிச்சுக்கிட்டு போகும். எவ்வளவு அதிகாரம் பண்ணியிருப்போம், அது எல்லாம் மாறி முதல்ல என்ன பண்ணோம், பணிவுன்னு வந்துச்சா. அப்போ இங்கே அதிகாரம் எல்லாம் போயிடுச்சே. மற்றவங்க அதிகாரம் பண்ணுறதை கேட்டுட்டு நம்ம சரிங்க செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ மிரட்டெல்லாம் என்னங்க ஆச்சு, அப்படியே கப்சுப்புன்னு போயிடுச்சுங்க. எது வேணும் வேணும் வேணும்னு அப்படி ஆளாக பறந்தோமோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதையே தூரமாக வச்சு பார்க்க தோணும். எதுங்க நம்ம வேணும்னு பார்த்தோம், நம்ம பிள்ளைங்க தான். அவங்கள பாசமாக எனக்கு இந்த பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கணும், அது செஞ்சு கொடுக்கணும், இது வாங்கி கொடுக்கணும், அது வாங்கி கொடுக்கணும், இந்த ட்ரெஸ்ஸு போடணும், அந்த ட்ரெஸ்ஸு போடணும், அவங்கள அப்படியே கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாக பறந்தோம். அப்போ என்ன ஆகுது அடுத்தது, அவங்கள அப்படியே தூரம் வச்சு பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு தோணும். அப்போ எதுக்காக ஓடணும், எதுக்காக ஆசைப்பட்டோம், எதுக்காக இதை செஞ்சோம் அப்படிங்கிற காரணங்கள் எல்லாமே என்னங்க ஆச்சு? இப்போ காலப்போக்கில் மறந்தே போச்சு, மரத்து போச்சு. அப்போ இந்த சின்ன வயசுல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? தீரா பகை, வன்மம், என்னென்ன விஷயங்கள், பொறாமை, எதோ இருக்குங்க. அதை பூரா நம்ம அப்படி மனசுக்குள்ளே போட்டு நம்ம மனசே ஒரு குப்பை தொட்டியாக மாற்றிட்டோம். இப்போ அந்த குப்பை தொட்டியாக இருக்கக்கூடிய மனசு கூட என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியே போய் அந்த குப்பை தொட்டி எப்படிங்க ஆயிடுச்சு, அந்த கடவுள் இருக்கக்கூடிய அந்த ஆலயமாக மாறும். அப்போ ஆட விடுறதும் காலம்தான். அதுக்கப்புறமா ஆட்டத்தை அடக்கி மறதியை கொடுத்து ஓரமாக உட்கார வைக்கிறதும் அதே காலம்தான். ஆக வெளியே மாளிகையாக தோற்றமளிக்கக்கூடிய எதுவும் உள்ளே எவ்வளவு விரிசல் இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லாதுங்க. ஆக வாழ்க்கையில் நமக்கு பக்குவம் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாதுங்க. அதுக்குன்னு ஏகப்பட்ட அவமானங்களை நம்ம பார்த்து பொறுத்து சகிச்சு இதையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே பொறுமை அப்படின்னு நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலுமே நம்ம மனசுல ஒண்ணுமே தோணாது. அதுதான் உண்மையான ஞானம். மகாபெரியவா சரணம்.